ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய த்ரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. உண்மையான உழைப்புக்கும் உயர்ந்தவரும் பண்புக்கும் அன்புக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவரும் சலியாத உழைப்பாளியாய் அகிலமும் சாதனை செய்ய விரும்பும் சாதுரியம் படைத்தவரும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும் சாதனை நாயகன் மகர ராசியில் உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் உள்ள சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் உங்கள் ராசிநாதன் கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லொண்ணா துயரத்தை ரெண்டில் இருந்து தனநாசம், பொருள்நாசம், பணநாசம், குடும்பத்தில் வாக்கி வல்லமை இருந்தாலும் பணத்தில் தோல்வியை பானுமைந்தன் உங்கள் ராசிநாதனே உங்கள் சர்வத்தையும் நாசம் செய்துவிட்டார். செய்கின்ற தொழிலில் நட்டம், செய்கின்ற வியாபாரத்தில் நட்டம், செய்கின்ற வியா செய்த அனைத்து காரியங்களிலும் தோல்வி மேல் தோல்வி ஏற்பட்டு நீங்கள் சொல்லனா துயரத்துக்கு ரெண்டரை வருட காலங்களில் ஆனீர்கள். மகர ராசி சகோதரர்களே, கடந்ததை நினைத்து கலங்க வேண்டாம், நடந்ததை நினைத்து திகை வைக்க வேண்டாம். எதிர்காலம் எனக்குண்டு என்று சொல்வது போல உங்கள் கெடுத்த சனீஸ்வர பகவானே உங்கள் தனாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் உள்ள சனீஸ்வரர் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள் உங்களுக்குள் மற்றவரால் சகாயம் செய்யும் அளவுக்கு மிகப்பெரிய பணக்காரையகவும் பெரும் பொருள் வரவும் கிடைத்து வரும் இரண்டரை வருட காலங்களில் நீங்கள் யார் என்பதை ஜொலிக்கும் நேரம் வந்துவிட்டு தகரமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை இனிமேல் தங்கமாய் ஜொலிக்கப் போகின்றன. அங்கமாய் தங்கமாய் அங்கமாய் நீங்கள் மின்ன போறீங்க சகோதர சகோதரிகளே. நீங்கள் யார் என்பதை இனிமேல் உலகத்திற்கு காட்டும் நேரம் வந்துவிட்டது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டீர்கள். ஏனெனில் உங்கள் ராசிநாதனும் தனாதிபதியும் சனீஸ்வர பகவான் உங்கள் தன வீட்டை விட்டு குடும்பஸ்தானத்தை விட்டு மூன்றாம் இடம் என்று முயற்சி ஸ்தானத்தில் போவது இனிமேல் நீங்கள் செய்கின்ற அனைத்து முயற்சியும் வாய்க்கும். நீங்கள் எந்த காரியத்தை இனிமேல் முயற்சி செய்தாலும் அது பல மடங்காக முயற்சி பெற்று பல வழிகளில் வருமானம் வரக்கூடிய மிகப்பெரிய சாதுரியமான ராஜயோகத்தின் அப்பன் பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையை செய்ய போகின்றார். காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், என்று இனிமேல் நீங்கள் நல்ல வழியில் காற்று வாங்கும் அளவுக்கு இந்த உலகத்தை சுற்றி வரப்போறீங்க. தனாதிபதி உட்கார்ந்திருக்க வீடு நீர் வீடு, அதாவது மீன வீடு. உபயஸ்தானத்தில் ஒரு மீன வீட்டில் தனாதிபதி உட்கார்ந்து உங்கள் உலகம் முழுவதும் சுற்றி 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 நீங்கள் பணத்தை சம்பாதிக்கும் ராஜயோகமும் பெரும் பொருள் வரவும் லாட்டரி யோகமும் புதையல் யோகமும் நீர்வழி வருமானமும் ஆதாயமும் பெற்று திக்குமுக்காடும் அளவுக்கு பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் ராஜயோகம் வந்துவிட்டது. ஏனெனில் உங்கள் ராசிநாதனாகவும் பானுமைந்தனாகவும் சனீஸ்வர பகவானே உங்களுக்கு யோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல உங்கள் தனாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் உங்களுக்கு பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே மகர ராசியிலிருந்து கடகராசிக்கு வரும்போது இந்த மகர ராசிக்கு பார் புகழ் போற்றும் மன்னமணி யோகம் மிகப்பெரிய ராஜ யோகம் கிடைத்தது. இரண்டரை மட கால் திக்கு முக்காடு மளவுக்கு பெரும்பணத்தை சேர்ந்து திகழ்வேந்தனாய் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிநாதனாகிய சகாயம் வீட்டில் மூன்றாம் வீட்டில் இருந்தபடி மூன்றாம் பார்வையை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தின் ஸ்தானம் யோகஸ்தானத்தை பார்க்கும்போது யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு எதிர்பார குடும்பத்தில் குலதெய்வத்தின் அருளாடும் தெய்வத்தின் அணிகளால் லாட்டரி யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு லாட்டரி யோகத்துக்கு ஒத்ததான திடீர் பணக்கார யோகம் கிடைக்கப் போகின்றது. சிலர் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரங்களில் லட்சங்களில் வாங்கி போட்ட சொத்துக்கள்லாம் இனிமேல் கோடிகளில் கிடைக்கப் போகின்றன. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணியம் பண்ணப்பட்டவாக நீங்கள் இருக்கிறீங்க சகோதர சகோதரர்களே. அந்த பானுமந்தனுடைய பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது யோகம் பெருகும், அனுக்கிரகம் பெருகும், ஆதாயம் பெருகும், ராஜயோகம் அடிக்கும். அதாவது சனீஸ்வர பகவானும் புதன் பகவான் மிகப்பெரிய நட்பு என்பதால் அந்த பாக்கியத்தை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பாக்கியங்கள் பெருகக்கூடிய நேரம் வருகின்றது. இந்த ரெண்டரை மட காலங்கள் எப்படி ரெண்டாம் இடத்தை உட்கார்ந்து சனி உங்களை கெடுத்தாரோ அதே சனி உங்களை மங்களகரமாகவும் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டரை மடங்கு இழந்ததை பல மடங்கு திரும்ப போகிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் தொழில் ஸ்தானத்தை இழந்திருக்கலாம், படிப்பில் இருக்கும் மாணக்கர் கல்வி இழந்திருக்கலாம், கல்வியில் செழித்தோங்கக்கூடிய நேரத்தை தரப்போகின்றார். திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருக்கலாம், குழந்தை பாக்கியத்தை தந்து குதூகலத்தை தரப்போகின்றார். கணவன் மனைவிக்குள் நல்ல அனுமதித்தை தரப்போகின்றார். எதிர்காலத்தை வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதிக்க காத்திருக்கும் குடும்பத் தலைவர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் நல்ல வெளிநாட்டு சென்று ஆதாயமான பெரும் பணக்கார யோகத்தை தரப்போகின்றார் பானுமைந்தன் சனீஸ்வரன் உங்கள் ராசியாதிபதி. முயற்சியை கைவிடாதிருங்கள், எதிலையும் கவனமுடன் செயல்படுங்கள், கடினமாய் உழையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பானுமைந்தன் தரப்போகின்றார். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். மேலும் உங்களுடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரய விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வரும் விரயம் சுப செலவாகவே இருக்கும். பணம் பல வழியில் வரும் பொழுது உங்களுக்கு அது நிலம் சம்பந்தப்பட்டாக பொருள் வாங்கக்கூடிய யோகமாகவும், இரும்பு சம்பந்தப்பட்ட கட்டிடம் வாங்கக்கூடிய யோகமாக இருந்து இந்த ரெண்டரை வருட காலங்களில் உங்களை ஸ்திர சொத்துக்கு அதிபதியாக மாற்றும், பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் பரவலான ராஜயோகம் இந்த மகர ராசிக்கு அடிக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்று மிகப்பெரிய மன்னனாக, மிகப்பெரிய திகழ் வேந்தனாக திகழப் போறீங்க. நீங்கள் யார், மகர ராசி யார் என்பதை இனிமேல் நீங்கள் தகரமாய் இருந்த நீங்க தங்கமாய் ஜொலிக்க போறீங்க. உலகத்திற்கு நீங்க வித்திட்டாய் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, கவலை வேண்டாம், எல்லளவும் நீங்கள் திகைக்க வேண்டாம். உங்கள் ராசிநாதனே உங்களை மிகப்பெரிய யோகத்தில் கொண்டு வர சேர்க்கப் போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அடிக்கடி உங்கள் குலதெய்வத்தை விடாமல் கும்பிட்டு வாருங்கள். முடிஞ்சால் கருப்பண்ண சுவாமியை நீங்கள் அடிக்கடி சென்று வழிபட்டு வரலாம். அருகிலுள்ள ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று அடிக்கடி நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதி வழிபட்டு வரலாம். வாழ்பகுதியில் உட்கார்ந்து தியானம் செய்யலாம். அவருக்கு மிகப்பெரிய நமஸ்கார் செய்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வரும்பொழுது வடைமாலை சாத்தும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் உங்கள் ராசிநாதன் தனாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே திருநள்ளாறு சேத்திரம் சென்று அங்கு நலத்தீர்த்தத்தை நீலாடி பதினேழு கருங்குளமல அப்பன் சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து நல்லெண்ணெய் தீபமிட்டு அங்குள்ளவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கும் மற்றும் உடல் ஊனமுற்றவர்கள் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவிகளும் செய்து பொருள் உதவியும் அன்னதான உதவி செய்து அங்குள்ள சனீஸ்வரர் நீங்களே மனதார சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில், சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று பானுமைந்த நீங்க மனதார துதித்து வேண்டி வரும் தனயோகம் பணயோகம் பணக்கார யோகம் பெற்று இந்த ரெண்டரை வருடங்கள் இல்லாமல் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய மிகவும் பரவலான பணக்கார யோகம் இந்த மகர ராசியை அடித்து நீங்கள் அனைவருக்கும் அதிசயமும் ஆற்றலும் மிக்க மிகப்பெரிய தனவந்தராய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழில் இந்த மகா சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைவது உண்மை, உண்மை, உண்மை.